கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை, புதிய நாள், புதிய காலை வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். The God we serve is able to save us. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை தப்புவிக்க வல்லவர் என்கிறதான வார்த்தைகளிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்க இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த வார்த்தைகளை குறித்து நாம் வேதத்தில் முழுவதுமாக வாசிக்கும் பொழுது, சிங்க கெபிக்குள்ளே போடப்படுகிற அனுபவத்தை குறித்து தானியேலில் பார்க்க முடியும். அதே நேரம் அக்கினி சூளைக்குள்ளே போடப்படுகிற மூன்று தேவ புருஷர்களை குறித்தும், அக்கினிக்குள்ளே போடப்படுகிற தேவதாசர்களை குறித்தும் பார்க்க முடிகிறது. அவர்கள் சிலை வணக்கத்திற்குள்ளாய் தள்ளப்படுகிற சூழ்நிலையில் வரும் பொழுது தைரியமாய் துணிந்து தேவ சமூகத்திலே தேவனுக்காய் வைராக்கியத்தை காண்பித்தார்கள். அர ராஜாங்கத்திற்கு முன்பதாக அந்த பொற்சிலையை வணங்காதிருந்தால் நீங்கள் அக்கினிக்குள்ளே போடப்படுவீர்கள் என்று சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு சொல்லியிருந்த பொழுதிலும் அக்கினி சூளைதான் அதற்கு பரிசாய் கிடைக்கும் என்பது அறிந்திருந்த பொழுதிலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தைரியத்தோடு கூட ராஜாங்கத்துக்கு முன்பதாக சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். If we are thrown into the blazing furnace, the God we serve is able to save us from it, and He will rescue us from your hand, O King. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆம் பிரியமானவர்களே, உண்மையாகவே நம்முடைய ஆண்டவர் எல்லா தீமைகளுக்கும் தப்புவிக்கிறவர், சத்துருடைய கண்களுக்கு நீங்களாக்குகிறவர். அதை அறிந்திருந்தபடினால், புரிந்திருந்தபடினால் தைரியமாய் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அக்கினிக்கும் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் தாவீது விதமாக சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்று சொல்லுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவர் சிங்கத்தின் வாய்க்கும் தப்புவிக்கிறார். தானியேலை தப்புவித்தார், தாவீதை தப்புவித்தார், கரடியின் வாய்க்கு தப்புவித்தார். அவன் சொல்லிவிட்டு சொல்லுகிறான், சிங்கத்தையே சிங்கத்தின் வாய்க்கே ஆண்டவனை தப்புவிப்பேன் என்று சொன்னால் இந்த பெலிஸ்தீனாகிய கோலியாத்தும் அப்படித்தான் இருப்பான், ஆண்டவர் அவனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்று சொல்லி முழு நிச்சயத்தோடு ராஜாவாகிய சவுலுக்கு முன்பதாக தாவீது சொல்லுகிறதை குறித்து நாம் கேட்க முடியும், பார்க்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கே பயந்து நடப்பீர்களாக, அப்பொழுது அவர் உங்களை எல்லா சத்துருக்களின் கைக்கும் உங்களை தப்புவிப்பார் என்று சொல்லியிருந்தார். சத்ருவின் கைக்கும் தப்புவிக்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தொடர்ந்து வேதத்தில் எழுபத்தி ரெண்டாம் சங்கீதம் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் ஆத்துமாக்களை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஏசாயா முப்பத்தி ஆறு பதினைந்தில் கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அவர் மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம் என்று சொல்லி கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் இப்படி அநேக வசனங்களை எடுத்து என்னால் சொல்ல முடியும். கர்த்தர் அக்கினி சூளைக்கு தப்புவிக்கிறவர் தப்புவிக்கிறவராய் இருந்தார். தானியேலை சிங்க கெபிக்கு தப்புவிக்கிறவராயிருந்தார். தாவீதை சிங்கத்துக்கும் கரடிக்கும் தப்புவிக்கிறவராக இருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தரை நம்பி நிற்கும் பொழுது சத்துருக்களுக்கு தப்புவிக்கிறதற்கு நல்லவராக இருக்கிறார். நம்முடைய ஆத்துமாவை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிக்கிறவராக இருக்கிறார். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிக்கிறவராயிருக்கிறார். அந்த தேவன் நிச்சயமாகவே மரணத்தினின்றும் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லுகிறதான முழு நிச்சயம். ஆம் பிரியமானவர்களே, இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் தப்புவிக்கிறவர் உங்களையும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் சத்துருடைய கண்களுக்கும் நீங்களாக்கி விலக்கி மறைத்து பாதுகாப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களை எல்லா சூழ்நிலைகளுக்கும் தப்புவிக்கிறவர். அழிவுகள், ஆபத்துக்கள், நாசமோசங்கள், விக்கினங்கள், பொல்லாத சத்துருவின் கிரியைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீங்களாக்கி பாதுகாப்பாய் நடத்துவதற்கு நல்லவராய் இருக்கிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் சத்துருக்களுக்கும் சிங்கத்திற்கும் கரடிக்கும் ஹல்லேலூயா மரணத்திற்கும் தப்புவிக்கிற தேவனாகிய கர்த்தர் தாமே தொடர்ந்து இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற, இந்த ஜெபத்திலே பங்கு பெறுகிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் சத்துருடைய கண்களுக்கும் பொல்லாப்புகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி மறைத்து பாதுகாத்து சிலுவையின் மறைவிலே வைத்து கொள்ள உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. நேற்றைய கேள்வியும் அதற்கான பதிலும். நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடிய உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்தி நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு. யார் யாரிடத்தில் சொன்னது? கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக மாகோகு தேசத்தானாகிய கோகுக்கு சொன்னது. எசேக்கியேல் முப்பத்தி எட்டு ரெண்டு மற்றும் ஏழு வசனங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, குற்றமற்றிராதவனையும் கூட தப்புவிப்பார். யார் யாரிடத்தில் சொன்னது? மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த நாளுக்கான கேள்வி, குற்றமற்றிராதவனையும் கூட தப்புவிப்பார். யார் யாரிடத்தில் சொன்னது? மீண்டும் வார்த்தைகளுடன் ஜெபங்களுடன் நாளைய தினத்தில் உங்களை சந்திக்கிறேன்.